Punarpusam. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய யோகாதிபதி. ஏன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக செவ்வாய் பகவானும் கேது பகவானும் வந்து அமர்கிறார்கள். அதே போல் ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்தாலும் அவர் விரையாதிபதியாக அமர்வதால் சில குழப்பங்கள் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும், பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், பணப்புழக்கமானது வரும். ஆனால் வர்றதோட ஸ்பீடாக செலவாயிடும். வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேலைக்கு போனால் அது நிம்மதி இல்லாத வேலையாக இருக்கும். அதே போல் பொண்ணு கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பொண்ணு பிடிச்ச மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் வந்து நிறையா குறைபாடுகள் இருக்கிற மாதிரி தோணும். மாப்பிள்ளை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த மாப்பிள்ளை நிறையா குறைபாடு உள்ள மாப்பிள்ளையாட்டம் தெரியும். இப்படி எதுவுமே முழுமை பெறாமல் குறைகளோடு ஒரு விஷயமானது நடக்கும். அப்போ அந்த குறைகளோடு விஷயங்கள் நடக்குது அப்படின்றதால இறை வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். இறை வழிபாட்டை செய்து கொண்டு சரியான விஷயத்தில் பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இதற்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் ஆலங்குடி சென்று ஆபத் சகாயேஸ்வரர் என்ற சிவனுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு கொண்டகல்ல மாலை சாத்திட்டு வியாழக்கிழமை வணங்கி விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். பூச நட்சத்திரக்காரர்களே, பூச நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனால் அஷ்டமத்து சனியானது இன்னும் முழுமையாக நிறைவு பெறவில்லை. அதே சமயத்தில் பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஆனால் சனி ராகு சேர்க்கையானது சில குழப்பங்களை தந்து சில விஷயங்களில் உங்களை வந்து எச்சரிக்கையாக இல்லாமல் விட்டுட்டிங்கன்னா வம்புல விட்டுரும். ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு கால் அடிபட்டுருக்கு அஷ்டமத்து சனியில். இப்போ ஒரு வேலை கிடைக்குது, அந்த வேலைக்காக நீங்கள் போனீங்கன்னா இந்த அடிபட்ட காலில் சில பிரச்சனைகள் வரும், வேலையை முழுமையாக செய்ய முடியாது. அது மாதிரி வேலையிலையும் முழுமையான சம்பளம் கிடைக்காது, அரைக்குறையாக தான் இருக்கும். அப்போ நீ முழுமையான விஷயமா நடக்காது என்பதை புரிந்து கொண்டு அரைக்குறையாக தான் நடக்கும், சில கஷ்டங்கள் தான் இருக்கும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, சகோதர வழியில் யாராவது பண வருவாய் இருந்தால் அதில் பிரச்சனை வரும், கொடுக்கல வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பழைய கஷ்டம் இல்லை, இன்னும் முழுமையாக கஷ்டமானது நிறைவு பெறவில்லை. அப்போ காலுக்கு நல்லா திருப்பி வந்து ஆயின்மெண்ட்லாம் போட்டு நல்லா வைத்தியம் பண்ணிக்கிட்டு, அதுமாதிரி கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு கிடைக்கிற வருமானத்தை வச்சு பணப்பிரச்சனைகளை சரி செய்து கொண்டு வாழும்போது சிறப்பாக இருக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனானப்பட்டவர் மேஷத்துலேயும் ரிஷபத்துலேயும் மாறி மாறி போகிறார். அப்படி இருக்கும்போது பூச நட்சத்திரக்காரர்கள் வாகனத்தில் போகும்போது கவனமாக போகணும். கால் கை அடிபட்டு இருந்தால் அதில் மீண்டும் வைத்தியம் பண்ணி அதை சரி செஞ்சுக்கணும். வேலை வாய்ப்பில் உங்களை யாராவது அவமானப்படுத்தினாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அதே மாதிரி விரைய செலவு செய்தாது பல விஷயங்களை சரி செய்து கொள்ளணும். கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். முயற்சி செய்தால் பல்வேறு லாபங்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு முறையேனும் தேனி குச்சனூர் போங்க. குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சுயம்பு மூர்த்தி யோக சனீஸ்வர பகவான், அவருக்கு அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு வரலாம். ஒரு சனிக்கிழமை அதிகாலையில் ஆறு டு ஏழரை குளிகை நேரத்தில் அங்கே இருக்கிற வாய்க்காலில் குளிச்சுட்டு பகவானை சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதத்தில் பல்வேறு கஷ்டங்கள் குறைந்து யோகமானது இந்த மாத கடைசியில் தொடங்கும். பூச நட்சத்திரம் கவனமாக இருந்து சாதிக்கும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஆயிலை நட்சத்திரக்காரர்களே, ஆயிலை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானின் நட்சத்திரம். இந்த மாதத்தில் புதன் பகவான் உங்கள் நட்சத்திராதிபதி மிதுனத்திலையும் கடகத்திலையுமே பயணம் செய்யக்கூடிய காலம். அரசாங்க வகையில் சில தொல்லைகள் இருக்கும், தீ விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் இறை வழிபாட்டின் மூலியமாக அவற்றை சரி செய்து கொள்ள முடியும். டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் ப சில குழப்பங்கள் இருக்கும். மாணவ மாணவிகள் கல்லூரியில் சேரும்போது சரியான டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு எது வரும் எது வராது ஒரு பேப்பர் எடுத்து குறிச்சிக்கோங்களேன், ஒன்றும் தப்பு இல்லையே. எனக்கு இதெல்லாம் வரும், எனக்கு மேக்ஸு அரைக்குறையாக தான் வரும், ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லா வரும், நான் செல்லில் நல்லா நான் வந்து நிறைய விஷயங்கள் டக்கு டக்குன்னு பண்ணுவேன். அப்போ சிஸ்டத்தில் கவனம் செலுத்தலாம். அப்போ எது வருமோ அதில் அதிகமாக கவனம் செலுத்தி அதற்கான டிபார்ட்மெண்ட்டில் தேர்ந்தெடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல் பத்திரப்பதிவு விஷயத்தில் கவனம் தேவை. அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்க போகும்போது பாண்டு எழுதி கொடுக்கறதுல கவனம் தேவை. அடுத்தவருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அடுத்தவருக்காக போய் பரிந்து பேச போய் நீங்கள் பனிஷ்மெண்ட் வாங்கிடுவீங்க. அதே மாதிரி தாயார் வழி பாட்டிக்கு உடல் பாதிப்பை கொடுக்கும். தாயார் வழி பாட்டியோட சொத்துக்கள் வருவதில் தகராறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் ஆயில நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் திருப்பதி போயிட்டு வாங்க.
திருப்பதி போகிற நாள் திங்கட்கிழமையாக இருக்கணும். திருப்பதி போய் போகும்போது கீழே இருக்கிற அடிவாரத்தில் இருக்கிற அலமேலு மங்கை, திருப்பதி ஏழுமலையோட மனைவி அலமேலு மங்கையை தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிடணும். நான் உங்கள் வீட்டுக்காரரை பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டு போயிடணும். மேலே போய் அவரை பார்த்துடணும். கீழே வந்து திருத்தணி தணிகாசலமூர்த்தியை வணங்கி விட்டு வீட்டுக்கு வந்தால் இந்த மாதம் பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் பல்வேறு குழப்பங்கள் தீர்ந்து வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.